Hallelujah. Praise the Lord. மீண்டும் உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். அக்கினி ஜெப முகாமுடைய கடைசி நாள், ஐந்தாவது நாளில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த 5 நாட்களுக்கும் கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாய் கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே அது முடிவல்ல, மறுபடியும் ஒரு ஆரம்பத்தை துவக்குகிறார் எழுப்புதலை நோக்கி. கை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில சபையாய் கூடி வந்திருக்கிறோம், குடும்பமாய் வந்திருக்கிறோம், விசுவாச பிள்ளைகளாய் வந்திருக்கிறோம். காரணம், கர்த்தரை ஆராதிக்கிற பரிசுத்த ஓய்வு நாள். ஹல்லேலூயா. இப்பொழுதும் கர்த்தருடைய வார்த்தை கேட்டு நாம் கர்த்தரை ஸ்தோத்திரித்து ஆராதித்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து கர்த்தர் சமூகத்தில் அர்ப்பணிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் 136ஆம் சங்கீதம் 11வது வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர்கள் நடுவில் இருந்து இஸ்ரவேலை புறப்பட பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. புறப்பட பண்ணுகிறவர். இந்த கடைசி காலகட்டத்தில் இருக்கிறோம். இயேசு வரப்போகிறார். இயேசுவின் வருகை சமீபம். அதற்காக சபையை ஆயத்தப்படுத்துகிறார். உங்களை என்னை ஆயத்தப்படுத்த காரணம் என்ன? நாம் புறப்பட வேண்டும். முதலாவது கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க, கர்த்தருடைய ஜனங்களை கூட்டிச் சேர்க்க, ஆயத்தப்படுத்த, பரலோக ராஜ்யத்துக்கு புறப்பட்டு போக, மத்திய ஆகாயத்தில் வருகிற இயேசுவை சந்திப்பதற்கு, ஹல்லேலூயா, மணவாளனை சந்திப்பதற்கு புறப்படுகிற சபையாய் இருக்க வேண்டும். அதற்காக தான் கர்த்தர் சொல்லுகிறார், அவர்கள் நடுவிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைப்படுத்தினவர்கள் யார்? எகிப்தியர், பார்வோன். அடிமைத்தன வீடு என்று அந்த ஊருக்கு, அந்த தேசத்துக்கு பெயர் உண்டு. அடிமைப்பட்ட 430 வருஷங்களிலே கர்த்தர் விடுவித்து புறப்பட பண்ணுகிறார். அவர் எத்தனை காலகட்டங்களிலே நாம் வாசிக்கும் பொழுது அந்த ஜனங்களை வனாந்திரத்திலிருந்து புறப்பட பண்ணினார், யுத்த களத்திலிருந்து புறப்பட பண்ணினார். ஆண்டவர் ஒரு ஜெயத்துக்கு நேராய், ஒரு விடுதலைக்கு நேராய், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசம் கானானுக்கு நேராய் புறப்பட பண்ணுகிறார். எனக்கு பிரியமானவர்களே, அநேக பிரச்சனைகள் வந்தது. செங்கடல் வந்தது, யோர்தான் வந்தது, எரிக்கோ வந்தது, ஜனங்கள் சோர்ந்து போன சூழ்நிலை வந்தது, விரோதமான சூழ்நிலை வந்தது, 31 ராஜாக்களின் யுத்தம் வந்தது. ஆனாலும் கர்த்தர் ஜனங்களை எல்லா நிலையிலிருந்தும் விடுதலைக்கு நேராய், ஆசீர்வாதத்துக்கு நேராய், ஒரு பெரிய மேன்மைக்கு நேராய், வெற்றிக்கு நேராய் புறப்பட பண்ணினார். ஹல்லேலூயா. உங்களையும் இன்றைக்கு புறப்பட பண்ணுவார். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் உங்கள் குடும்பத்தை புறப்பட பண்ணுவார், உங்கள் பிள்ளைகளை புறப்பட பண்ணுவார். உங்கள் வாழ்க்கையில ஆசீர்வாதத்துக்கு நேராக, விடுதலைக்கு நேராக, கர்த்தருக்காய் எழும்பி பிரகாசிக்கிற ஊழியத்துக்கு நேராய் புறப்பட பண்ணுவார். இன்றைக்கு ஒப்பு கொடுக்கலாமா? கர்த்தர் இன்று முதல் உங்களை கர்த்தருடைய ராஜ்ய ரீக வல்லமைக்கு எழுப்புதலுக்கு நேராய் புறப்பட பண்ணுவார். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் நீர் ஒரு புறப்படுதலை கொண்டு வரும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஒரு வல்லமை இறங்கட்டும். ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு எழுப்புதலின் அபிஷேகம் இறங்கட்டும். ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒரு புறப்படுதல் ஆசீர்வாதத்துக்கு நேராய், விடுதலைக்கு நேராய், வெற்றிக்கு நேராய், கர்த்தருடைய ஊழியத்துக்கு நேராய், சுவிசேஷத்தின் ஆண்டவரே ஊழியத்துக்கு நேராய், அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்கு நேராய், ஆண்டவரே தேவ சமூகத்துக்கு நேராய், ஆண்டவரே ஜனங்களாகிய ஆண்டவரே உம்மை அறியாதவர்களுக்கு நேராய் புறப்பட பண்ணுங்க. அதே நேரத்தில் இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. வல்லமை பெருகட்டும், கிருபை பெருகட்டும், கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படட்டும். ஒவ்வொரு குடும்பத்தில் இப்பொழுது வல்லமை புறப்படட்டும், அபிஷேகம் புறப்படட்டும், ஆசீர்வாதம் புறப்படட்டும், சுகபலன் ஆரோக்கியம் புறப்படட்டும், எழும்பி பிரகாசிக்கிறதுக்கு நேராய் புறப்படட்டும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். எல்லா கன மகிமை துதி உமக்கு செலுத்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. புறப்படுங்கள், கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருக்கிறது. ஆமென்.